நல்ல ஒரு பெரிய கேட்டுங்க. கேட்டுக்கு நல்ல கிராண்டியராக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்கு, ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்திக்கலாம். சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான த்ரீ டி டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த டோர் வேணும்னா நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் இருக்குங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா seven nought five square feet of லேண்டில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ட்ரிபிள் பெட்ரூம் பண்ணியிருக்கோம். Rate வந்து செவன்டி நைன் லேக்ஸ் வித் உங்களுக்கு வந்து இன்டீரியரோட பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹால் பிச் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இது ஒரு காமன் பெட்ரூம். கீழே ஒரு நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய சைஸ்ல பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்று சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃப் லாஃப்ட் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து நாலுக்கு ஆறுன்ற சைஸ்ல நல்லா அழகாவே இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல கிச்சன், ஒரு பா ஷேப்ல உங்களுக்கு வந்து கிரானைட் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே இருக்கு. ஃபுல்லாவே மாடுலர் கிச்சன் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூமு, சாரி இந்த கிச்சனு. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி படிக்கட்டு கீழே இங்கே ஒரு வாஷ் பேஷன், வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீ ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. இதில் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போகலாம். ஆஃப்.